அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் இரவு 8:30 முதல் 10:30 வரை வாட்ஸ்அப் வழியாக நீங்கள் கேட்டிருக்கிற கேள்விகளுக்கு இந்த நேரலை மூலம் விளக்கம் அளித்து வருகிறோம். இன்றைய கேள்வியில் முதலாவது கேள்வி என்னென்னு சொன்னால், காயல்பட்டினம்ங்கிற ஊரில் ஒரு பள்ளிவாசலுக்கு முன்னாடி ஒரு பேனர் வைத்திருக்கிறார்கள். அந்த பேனரில் வைத்திருக்கிற அந்த வாசகம் இஸ்லாமிய அடிப்படையில் சரிதானா என்று சொல்லி அந்த பேனரை அனுப்பி இந்த கேள்வி கேட்டிருக்கிறாங்க. அந்த பேனரை நீங்கள் பாருங்கள். இதில் என்ன சொல்லப்படுதுன்னு கேட்டால், 1000 லைலத்துல் கத்ரை விட சிறந்தது நபிகளார் பிறந்த தினம், 1500வது திருவிழா கொண்டாட்டம் அப்படின்னு ஒரு பேனர் வச்சுருக்கிறாங்க. அப்போ இது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய 1500வது பிறந்த நாளை கொண்டாடுறாங்களாம். இந்த கொண்டாடும் போது இந்த பிறந்த நாள் எவ்வளவுக்கு சிறந்தது என்று சொன்னால் 1000 லைலத்துல் கத்ரை விட சிறந்தது அப்படின்னு சொல்லி போட்டிருக்கிறாங்க. அப்போ இது இஸ்லாமிய அறிவு எவ்வளவுக்கு அந்த பகுதி மக்களிடத்தில் சூன்யமாக இருக்கிறது என்பதற்கு இதை விட ஒரு ஆதாரம் இல்லை. இஸ்லாத்தின் பெயரால் நீங்கள் ஒரு கருத்தை சொல்வதாக இருந்தால் அது குரானில் இருக்க வேண்டும், அல்லது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்க வேண்டும். இல்லை 1000 லைலத்துல் கத்ரை விட சிறந்தது பிறந்த நாள் என்று அல்லாஹும் சொல்லவில்லை, நேரடியாகவோ மறைமுகமாக கூட சொல்லவில்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் சொல்லலை. அப்போ அல்லாஹ்வும் ரசூலும் சொன்னாமல் இதை எம மண்டையில் இது உதிச்சது. எவனோ ஒரு அறிவீனனுடைய மண்டையில் உதிச்சா அதையெல்லாம் மார்க்கமாக்கிடுவானுங்களா? இது எப்படி எங்கேருந்து கண்டுபிடிச்ச இதை? 1000 லைலத்துல் கத்ருங்கிறத 1000 மாதங்களை விட மேலானது என்று குரான் சொல்கிறது. அப்போ குரானில் 1000 மாதங்களை விட மேலானது என்று அல்லாஹுவால் சிறப்பித்து சொல்லப்பட்ட ஒரு இரவை இழிவுபடுத்துகிற விதமாக 1000 லைலத்துல் கத்ரை விட நபிகள் பிறந்த தினம் சிறந்ததுன்னு சொல்றிய, இப்படி சொல்வதாக இருந்தால் இது எங்கேருந்து இந்த கருத்தை எடுத்தாய்?
இதை சொன்னால் யார் யார் சொல்லியிருந்தாலும் மடையனா தானே இருப்பான். ஒன்று அல்லாஹ் சொல்லியிருக்கணும். ஏன்னா அல்லாவிடத்தில் சிறந்தது என்பதை நம்ம ஆராய்ச்சியில் கண்டுபிடிக்க முடியாது. அல்லாஹ் சொல்லியிருக்கணும், இல்லைன்னா அல்லாவுடைய ரசூல் சொல்லியிருக்கணும். அல்லாவுடைய ரசூலும் சொல்லலை, அல்லாவும் சொல்லலை. அப்போ எதுக்கு இதை வந்து எங்கேருந்து எடுத்தீங்க? இன்னும் சொல்லப்போனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்றைக்கு பிறந்தார்கள் என்பதிலே 72 கருத்து இருக்கிறது. ரபியுல் அவ்வல் 12 தான் பிறந்தாங்கன்றதுக்கு ஒரு ஆதாரமும் கிடையாது. வேறு வேறு நாட்களையும் வேறு மாதங்களெல்லாம் சொல்கிறாங்க. அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்ததே இன்னைக்குன்னு சொல்லப்படலைன்னு சொன்னால் அதை ஒரு விழாவாகவோ ஒரு கொண்டாட்டமாகவோ நபியும் கொண்டாடவில்லை, மக்களும் கொண்டாடலை. அதான் அர்த்தம். கொண்டாடி இருந்தால் தெளிவாக சொல்லியிருப்பாங்க, இன்னைக்கு தான் வந்து நபி பிறந்தாங்கன்னு தெரிஞ்சு போயிடும். அப்போ நபிகளுக்கே அவங்க எப்போ பிறந்தோன்னு தெரியலை, திங்கக்கிழமை பிறந்தவங்கிறது மட்டும்தான் சொல்லியிருக்கிறாங்க. மற்றபடி நபி அவர்கள் என்ன செய்யலை, நான் வந்து இத்தனாம் தேதி பிறந்தேன் என்று சொல்லவே இல்லை. முதல்ல பிறந்ததே நமக்கு எப்போங்கிறது தெரியலைங்கும் பொழுது அப்போ பிறந்த நாளுங்கிறது எப்படி இஸ்லாத்தில் இருக்க முடியும்? அப்போ இது வந்து ஒரு அறிவீனமான ஒரு விஷயத்தை சொல்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் இப்போ லைலத்துல் கதிருங்கிறது இருக்கு இல்லையா, அது என்னது? அது கூட நபியை சிறப்பிக்கிற ஒரு அம்சம் அதில் அடங்கி இருக்கிறது. சாதாரண அப்துல்லாவுடைய ஆமினாவுடைய மகனாக இருந்த முகம்மது என்பவர் என்றைக்கு தூதராக ஆனாரோ அந்த இரவுக்கு பேர் தான் லைலத்துல் கதிர். லைலத்துல் கதிரில் தான் அவங்களுக்கு வஹி வருது, அல்லாஹுவால் அவங்க தூதராக நியமிக்கப்படுறாங்க. அந்த இரவு நபிகள் நாயகம் தூதராக ஆக்கப்பட்டாங்களே, அங்கேருந்தான் நமக்கு படிப்பினை இருக்கிறது. வழிகாட்டுதல் அவங்க பிறந்ததுலேருந்து வழிகாட்டுதல் இல்லை. அவங்களோட 40 வருஷ வாழ்க்கையை நம்ம பார்க்க தேவையும் இல்லை, அது பதிவு செய்யப்படவும் இல்லை, அது பாதுகாக்கப்படவும் இல்லை. நமக்கு தேவை எதுன்னு கேட்டால், அவங்க என்றைக்கு இறை தூதர் என்று மக்களுக்கு சொல்ல ஆரம்பித்தாங்களோ அன்றிலிருந்து தான் நம்ம நபிங்கிற ஒரு அந்தஸ்து கொடுக்கக்கூடிய நிலைக்கு வர்றாங்க. அப்போ லைலத்துல் கத்ர் இரவு தான் அவங்கள இறை தூதராக்குன இரவு, குர்ஆன் இறங்கின இரவுண்டு. அதுக்கு இன்னொரு அர்த்தம் என்ன, அவங்க தூதரான இரவுண்டு அர்த்தம் அதில் அடங்கி இருக்கிறது. குர்ஆன் அன்னைக்கு தான் அருளப்பட்டுச்சு, அன்னைக்கு தான் தூதராக நியமிக்கப்படுகிறார்கள். அல்லாவின் தூதராக நியமிக்கப்பட்ட காரணத்தினால் அது வந்து 1000 மாதங்களை விட சிறந்தது என்பதற்கு ஒரு ரீசன் இருக்கிறது. ஏன்னா அதில் ஒரு வழிகாட்டுதல் இருக்கிறது. தூதரானதில் இருந்து தான் நமக்கு தொழுகை, நோன்பு எல்லாமே கிடைக்க ஆரம்பித்தது. ரசூல்லா பிறந்த முதல் வருஷம் உங்களுக்கு என்ன கிடைச்சி? ஒன்றும் கிடைக்கல. ரெண்டாவது வருஷம் என்ன கிடைச்சி? ஆன்மீக ரீதியாக உங்களுக்கு என்ன கிடைத்தது? ஒன்றுமே கிடைக்கல. ரசூல்லாவுடைய 10 வயசில் நான் சமுதாயத்துக்கு என்ன கிடைச்சி? ஒன்றுமே கிடைக்கல. அவங்க ஒரு சாதாரண ஒரு குழந்தை, அவ்வளோதான். 20 வயசில் என்ன கிடைச்சி? அவங்க சாதாரண ஒரு வியாபாரி, அவ்வளோதான். அவங்களோட 40 வயசு வரைக்கும் இந்த உம்மத்துக்கு எந்த ஒரு வழிகாட்டுதலும் அவங்கள்ட்ட வரவே இல்லை.
அப்போ வழிகாட்டுதல் எங்கேருந்து வர ஆரம்பிக்குதுன்னு சொன்னால் தூதராக நியமித்ததில் இருந்து தான் வருகிறது. அப்படிப்பட்ட ஒரு சிறப்புமிக்க இரவுண்டு அல்லாஹ் குரானில் சொல்லும் பொழுது அதை விட 1000 மடங்கு ஒன்று இருக்குன்னு ஒரு சொல்வனாக இருந்தால் இவன் எப்படிப்பட்ட அல்லாஹ்வுடைய எதிரியாக இருக்கணும்? இப்படி சொல்லக்கூடியவன் அல்லாஹ்வுக்கு இப்போ எப்படிப்பட்ட எதிரியாக இருக்கணும்? நபிகள் நபி ஆனாங்களே அதை விட பிறந்தது சிறந்ததுங்கிறான். அதான் அர்த்தம். நபிகள் நபியாக ஆக்கப்பட்டதை விட பிறந்தாங்கல்ல அதுதான் சிறந்ததுன்னு ஒருத்தன் சொல்லுவானே. ஆனால் இவன் வந்து இஸ்லாமிய வட்டத்தில் இருப்பவனா கருத இயலுமா? இவனை எவ்வளவு முத்தி போயிருக்குன்னு பாருங்க. மட்டையர்கள் வாழ்கிறாங்களா அல்லது அறிவாளிகள் இருக்காங்க, மார்க் அறிஞர்கள் அங்கே இருக்காங்களா இல்லையா? இது என்னடா வாசம், எங்கேருந்து அதை எடுத்து வாயில் வந்ததெல்லாம் இதை வந்து இஸ்லாம்ங்கிற பேரில் பரப்புறீங்களா? இஸ்லாத்துக்கு இது இழுக்கு இல்லையா? இப்படி இந்த மாதிரி ஒரு விஷயத்தை நீ சாபி ஹனபி மாலிக்னு சொல்றிய, இந்த ஆளுங்களாவது சொல்லி தொலைச்சிருக்காங்களா? லைலத்துல் கதரை விட நபி பிறந்தது 1000 அவங்க சொன்னாலும் நம்ம ஏற்றுக்கிட்டு தேவையில்லை. இல்லை அப்படியாச்சும் இருக்கான்னு கேட்டேன், ஒன்றும் கிடையாது. அதான் என்னன்னு கேட்டால் இவங்களுக்கு என்ன நினைக்கிறாங்களோ அதை இஸ்லாம்னு சொல்லணும். இஸ்லாத்தின் பேரில் கருத்து சொல்வதற்கு எந்த ஒரு பேசும் உங்களுக்கு தேவையில்லை, எந்த ஒரு அடிப்படையும் தேவையில்லை, எந்த ஒரு ஆதாரமும் தேவையில்லை. மனசில் பட்டதெல்லாம் சொல்லுவோன்னு இருப்பார்களே. ஆனால் அப்போ காயல்பட்டினத்தில் உள்ள அந்த பகுதியைச் சேர்ந்த இந்த ஆலிம்கள் வந்து அறிவினர்களாக தான் இருக்கிறாங்க. வெகுஜன மக்கள் நீங்கள் கேள்வி கேட்கணும், இதுக்கு என்ன எங்கேருந்து எடுத்தீங்கன்னு கேளுங்க போய். அப்படி கேட்குற கடமை அங்கே அந்த பகுதியில் வசிக்கிற மக்களுக்கு இருக்கா இல்லை? இது எங்கே எடுத்தீங்க? இந்த ஆலிம் சாக்கள்கிட்ட ஆலிம் சா சொல்லி தான் இதை எழுதியிருப்பாங்க. அந்த சொன்ன அறிவி அந்த ஜாகில் சா யாரவன் எங்கேருந்து அதை எடுத்த நீங்கள் கேட்டு கேள்வி கேட்கறதன் மூலமாகத்தான் வாயில் வந்ததையெல்லாம் பரப்பக்கூடிய இந்த தன்மை வந்து ஒழியும். அதனால் நபிகள் பிறந்ததுக்கு எந்த ஒரு முக்கியத்துவம் இஸ்லாத்தில் கிடையாது. நபியாக ஆனாங்கல்ல அதுதான் முக்கியத்துவம் இருக்குது. இதை வந்து விளங்கிக்கிறணும் தகவலுக்கு. அடுத்த.